இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா pune யில் இருக்கோம். இப்போ நம்ம வந்து pune யில் ஒரு murugan கோயில் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ம அங்கே தான் போக போகிறோம் இப்போது. வாங்க போகலாம். இங்கேருந்து தான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலையில் எதுவும் சாப்பிடலை, அதனால ஒரு ஒரு பிளேட் வடையும் டீயும், இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். இது சாப்பிட்டுட்டு தான் நம்ம கோயில் போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தலகாவும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் விநாயகர் இங்கே இருக்காரு. கரெக்டாக நாலு புள்ளி மூணு கிலோமீட்டரில் முருகர் இருக்காரு, இங்கே விநாயகர் இருக்காரு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து தம்பியை பார்த்துட்டு வந்துடுவோம். அப்புறம் டைம் இருந்தால் நம்ம விநாயகரை பார்க்க போகலாம். இந்த இடமும் செமையாக இருக்குது பார்க்கவே. போவோம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம murugan ஐ பார்க்க போகலாம் வாங்க. கடைசியாக ஒரு வழி வந்தாச்சு. டன் டன் டன். இந்த மலையில சாமி இருக்குன்னு போய் பார்க்குறதே செமையான ஃபீலிங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு இருக்கு. வாங்க வெயிட் பண்ண வேணாம், போய் பார்ப்போம் மேலே. கடைசியாக ரீச் ஆகியாச்சு, வாங்க உள்ளே போகலாம். இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்குலாக தான் இருக்குது, ஃபுல்லு காடு, நடுவில் கோயில். வாங்க போய் தரிசனத்தை பண்ணுவோம். கோயில் உள்ள மாதிரி ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் தான். மேலே கார் போகிறதுக்கெலாம் வழி இருக்குது போல், நம்ம தான் நடந்து போயிட்டுருக்கோமா. சரி நடந்தே போய் பார்க்கலாம். இங்கிருந்தால் படி ஆரம்பிக்குது. செருப்பு ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு இன்னொரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. அந்த சைட்லேருந்து கார் வந்துச்சு. ஃபஸ்ட் மேலே போய் பார்க்கலாம். ஓ ஓ வண்டி இங்கே இது வரைக்கும் எடுத்துகிட்டு வரலாம். இங்கே தான் நிறைய பேர் பார்க் பண்ணிகிட்ருக்காங்க. டைமிங் போட்டிருக்காங்க, morning six thirty to twelve P M, evening five to eight thirty P M. ஏதோ வந்தாச்சு. இங்கே ஸ்டாண்ட்லாம் இருக்குது, நம்ம தெரியாமல் நம்ம அங்கே வச்சுட்டு வந்துட்டோம். வாங்க உள்ள போவோம். ஏ தமிழில் இருக்குது.
கோயிலுக்குள்ளே ஃபோட்டோ வீடியோஸ்லாம் அலோடு இல்லை. நான் ஏதோ திருட்டுத்தனமாக ஒரே ஒரு வீடியோ மட்டும் எடுத்தேன், சாமியை மட்டும்.
புடிச்சு ஜெயில போடுங்க சரவண.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லு தமிழர் கோயில், ஃபுல்லு தமிழில் தான் எழுதியிருக்கு எல்லாமே. பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்க. ஓம். உள்ளே பார்த்தீங்கன்னா கேமரா, ஃபோன், ஃபோட்டோஸ்லாம் அலோடு இல்லை. அதனால தான் நான் நிறையா எடுக்கலை. வர மாதிரி இருந்தால் ஃபோட்டோ இதெல்லாம் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்டா நீ ஏன்டா ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னா, நம்ம தமிழில் தமிழ் இதில் வந்து ஒரு கோயில் இருக்குது, அதை உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். வேறு எதுவும் உள்நோக்கம்லாம் எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் க்ளீன் பண்ணுறவர், அவர் தமிழ் தான். நான் தமிழ் பேசணுன்னு தமிழா அப்படின்னு சொல்லி பேசினார். இது இந்த கோயில் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சான் கெட்டி. ஏன் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்க வேணாம்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ செல்வாக்கு அந்த இதெல்லாம் வர மாட்டேங்குது, அதோட பவர்லாம் போயிடுது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் எப்படி என்னங்கிறது தெரில. சரி, அதனால நானும் சரி அவ்வளோவா எடுக்க வேணாம், நம்ம சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். நம்ம ஊரில் ஃபார்ம் கொடுக்குற மாதிரி இங்கேயே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. சண்டே ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கான், அதனால் வர சொல்லியிருக்காங்க. நம்ம சண்டே கொஞ்சம் பிஸியாக இருப்போம், அதனால் இப்போ வந்தாச்சு, பார்த்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. இங்கேன்னு கிளம்பலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து அமைதி, பீஸாக இருக்குது. வந்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸேஷனாக உட்கார நிறைய இடமும் இருக்குது உள்ளே சுற்றி பார்க்க. நிறைய சாமியும் இருக்குது. நானும் நினச்சேன் சரி murugan மட்டும்தான் இருப்பார் அப்படின்னு நினச்சேன். பார்த்தா சாய்பாபா எல்லா இதுவும் வச்சுருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலகாவ் டோல்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா நம்ம அந்த ரோட் சைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா தெரியுது. பட் ஆனால் செமையாக இருந்துச்சு பார்க்க. நெக்ஸ்ட்டு டைம் இல்லை, கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் விநாயகர் கோயில் போல் நம்ம வந்து ஒரு murugan கோயிலை பார்த்து ஒரு தரிசனத்தை பண்ணிட்டு கிளம்பாயாச்சு. ஹெல்மெட் முக்கியம் பிகிலே,
ஹெல்மெட் முக்கியம் பிகிலே.
இப்போ pune யில் வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. அதனால் யார் வர்றது இந்த மழை நேரத்தில் சுற்றி பார்க்க pune வந்து செம்மையான இடம். பட் ஆனால் வரவங்க சேஃபாக வாங்க, ஹெல்மெட் போடுங்க. நம்ம ஒழுங்காக வந்தாலும் ஆப்போசிட்டில் வரவங்க ஒழுங்காக வரமாட்டான். அதனால் நீங்கள் சேஃப்டியாக இருந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹில் ஸ்டேஷன் போகிறவங்கலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. இப்போ கூட ஏதோ ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் பண்ண போய் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அந்த மாதிரி எதுவும் விபரீதெல்லாம் விளையாட்டுலாம் விளையாடாதீங்க. சுற்றி பார்க்குறேன்னா சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடணும். இது மாதிரி அமைதியாக படுத்துக்கிடணும். இல்லைன்னா வீட்டில் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி இடம் இரு தெரில, எனக்குமே தெரில, நானுமே கூகுளில் பார்த்து தான் வந்தேன். பட் ஆனால் வந்தது ரொம்ப மன நிறைவாக இருக்குது. கண்டிப்பாக pune வந்தீங்கன்னா தலகாவம் கிட்ட வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. Tata, bye bye, see you on next video.